இன்னைக்கு என்ன தேதி தெரியுமா? இன்றைய தினத்தோட விசேஷம் என்ன? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது. பொதுவாக இருபத்தெட்டு நாட்கள் கொண்ட மாதம் தான் இது. இந்த வருஷம் லீப் வருஷம். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இப்படி வரும். ஒரு பொதுவான ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். ஆனா லீப் ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கும். இதை லீப் டேன்னு சொல்லுவாங்க. கூடுதல் நாள் வாரத்துல அதே நாள்ல மாதத்தின் முதல் நாளான பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு வரும். கூடுதல் நாள் காரணமாக முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் கொண்ட ஒரு லீப் ஆண்டு ஐம்பத்தஞ்சு வாரங்கள் மற்றும் ரெண்டு நாட்களை கொண்டுள்ளது. அதனால ஒரு லீப் ஆண்டு பொதுவான ஆண்டை போல வாரத்துல அதே நாள்ல தொடங்கி முடியறதில்ல. நூறால் சமமாக வகுக்கப்பட்ட எந்த ஆண்டும் நானூறால் சமமாக வகுக்கும் வரை லீப் ஆண்டாக இருக்காது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. நாலு வருஷம் கழிச்சு தங்களுடைய பிறந்த நாட்களை இன்னைக்கு கொண்டாடுறவங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே விசேஷமான நாளா இருக்கும். இப்போ இந்த நாள் எதனால விசேஷம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல?